Tamil cinema உலகத்துல புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நம்மளால மறக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தனித்துவம் வாய்ந்த நடிகர், ஒரு மகத்துவமிக்க மனிதர். அவரை போல ஒருத்தர் உண்டா அப்படிங்கிற மாதிரி தான். இன்னும் சொல்ல போனா கமல், ரஜினி கோலோச்சி கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலேயே விஜயகாந்த் மிகப்பெரிய மார்க்கெட் வேல்யூ கொண்ட நடிகராகவும் எம்ஜிஆருடைய வசூலுக்கு இணையான படங்களை வசூலை கொடுத்தவராகவும் விஜயகாந்த் சார் இருந்தார். விஜயகாந்த் சாருடைய திரை வாழ்க்கையில முக்கியமான படமும் நம்ம பிலிம் இன்ஸ்டியூட் மாணவர்கள் அங்கிருந்து வந்த மாணவர்களுக்கான ஒரு கதவு திறந்து விட்ட படமாகவும் அமைஞ்சதுதான் ஊமை விழிகள். அந்த படத்தோடைய டைரக்டர் அரவிந்த்ராஜ் சார். அவர் விஜயகாந்தை வைத்து நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கார். அவர் ஒரு முறை சொன்ன ஒரு விஷயத்தை, விஜயகாந்த் சார் பத்தி சொன்ன ஒரு விஷயத்தை எப்ப கேட்டாலும் நெகிழ்ந்துதான் போயிடுவோம். பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு கிராமத்துல விஜயகாந்த் சாருடைய படப்பிடிப்பு நடக்குது. அந்த படப்பிடிப்பு அந்த கிராமத்துல நடக்குது அப்படின்னு தெரியுது. விஜயகாந்த் சார் நடிக்கிறாரு, வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்த ஊரு, அக்கம் பக்கத்துல இருக்கிற ஊர்க்காரங்க எல்லாருமே அங்க திரண்டு வந்துடுறாங்க. அப்படி வந்திருக்கிற அந்த முதல் ரெண்டு நாள் மூணு நாள் சில பேரை தான் விஜயகாந்தால சந்திக்க முடியும், ஷூட்டிங் கெட்டுரும் இல்லையா, அதனால சில பேரை சந்திக்கிறாரு, அடுத்த நாள் சில பேரை சந்திக்கிறாரு. அப்படி இப்படின்னு இருக்கிற அந்த காலகட்டத்துல ஒரு அம்மாவை அவர் அடி தினமும் பார்த்துக்கிட்டே வர்றாரு. டெய்லி அந்த அம்மாவை அங்க ஒரு கூட்டத்துல அவங்களால முண்டி அடிச்சு வர முடியல. அந்த ஒரு வயசான அம்மாவை அங்க நிக்கிறவங்கள பார்த்துட்டு ஒரு நாள் விஜயகாந்த் சார் வந்து தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்லி, அந்த அம்மா தொடர்ந்து நிக்கிறாங்க, பார்க்கணும்னு தவிச்சிட்டே இருக்காங்க, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் வழி விடுறாங்க. அங்கேருந்து அந்த அம்மா வந்து விஜயகாந்த் சார் பக்கத்துல வந்துடுறாங்க. வயசான அந்த அம்மாவை பார்த்த உடனே விஜயகாந்த் சார் டக்குன்னு எந்திரிச்சு, வணக்கம்மா, என்னம்மா இப்படி வெயில் அடிக்குது, மூணு நாளா நாலு நாளா உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கீங்களே, ஆ என்னம்மா அப்படின்னு. இல்லப்பா, நீ வந்து எல்லாருக்கும் பசியாத்திரியான், எல்லாருடைய வயிறும் அறிஞ்சு நீ பசியாத்துற அப்படின்னு உன்னை பத்திலாம் கேள்விப்பட்டிருக்கேன் நான். அவ்வளவு சாப்பாடு உங்க வீட்டுல போட்டுக்கிட்டே இருப்பீங்களாமேப்பா அப்படின்னு. எல்லாரும் சாப்பாட்டுக்காகத்தானமா அலையிறோம், வயிறு நிறையணுங்கிறதுக்காகத்தானமா கஷ்டப்படுறோம், அதனாலதான் நான் அந்த மாதிரி பண்றேம்மா அப்படின்னு விஜயகாந்த் சார் பவ்யமா சொல்லியிருக்காரு. உடனே அங்க இருக்கிறவங்கள்ட்ட போட்டோ எடுத்துக்கிறீங்களாமா, நம்ம போட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துக்கிறதுக்கு விஜயகாந்த் சார் சொல்ல, உடனே ஸ்டீல் அந்த படத்தினுடைய ஸ்டீல் போட்டோகிராஃபர் வந்து போட்டோவும் எடுத்துக்கிட்டு அடுத்த நாளே அந்த பாட்டி அம்மாவுக்கு, அந்த வயசான அம்மாவுக்கு அந்த போட்டோவை கொடுத்துட்டாருங்கிறது வேற விஷயம். அப்போ பேசிட்டே இருக்கும்போது, ஏப்பா உன் படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ நல்ல நல்ல விஷயம்லாம் படத்தில் செய்கிற, நீனு நல்லா சண்டை போடுற, சண்டை போடும்போது அடிக்கடி படாமல் இருக்கணும், பார்த்து சூதானமாக பண்ணுப்பா வேலையை அப்படின்னு அவங்க சொல்லி அப்படியே திருஷ்டி சுற்றி கன்னத்தை வலிச்சு அப்படி திருஷ்டி சுற்றி போட அப்படியே விஜயகாந்த் சாருக்கு நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி. ஊரில் இருக்கிற தன்னுடைய அம்மாவை பற்றிலாம் நினப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. உங்க ரொம்ப சந்தோஷமா, உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவோட காலில் விஜயகாந்த் சார் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாரு. அந்த அம்மாவும் அப்படியே கட்டி பிடிச்சி தலையை தொட்டு, நல்லா இருப்பார் ராசா, நீனு ஊருக்கே சோறு போடுறியே, நீ நல்லா இருப்ப, எனக்கு ஒரு ஆசை அப்படின்றாங்க. என்னம்மா சொல்லுங்க. கேட்கக்கூடாது தான், ஆனால் மனசு கிடந்து அடிச்சுக்குது. என்ன சொல்லுங்கம்மா, என்ன என்ன வேணும் உங்களுக்கு? ஒன்றும் வேணாம், நீ அம்புட்டு பெரிய பணக்காரனாக இருக்க, பெரிய நடிகர் நீனு, எங்கள் வீட்டில் கஞ்சியெல்லாம் சாப்பிட்றதுக்கு நீ வருவியா? ஆனால் எத்தனை பேருக்கு நீ சோறு போடுற, இந்த கைக்கு நான் சோறு போடணும்னு ஆசைப்படுறேன் ராசா அப்படின்னு சொன்ன உடனே, அவ்வளோதானே, இன்னைக்கு மதியானம் நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறாங்க. வேலை நடக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் சார் அரவிந்த்ராஜ் சார் வந்து ஷூட்டிங்கை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. படப்பிடிப்பு நடந்துக்கிட்டே இருக்கு, நடிச்சிட்டே இருக்காங்க. விஜயகாந்த் சார் நடிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாங்க. பிரேக் விடுறாங்க, லஞ்ச் பிரேக்கு. அந்த சமயத்தில் விஜயகாந்த் சாருக்காக அங்கே சாப்பாடெல்லாம் பரிமாறுறதுக்கு எல்லாமே ரெடியாக இருந்து அவங்க டைரக்டரு எல்லாரும் உட்காரும்போது டக்குன்னு டிரைவர்கிட்ட நீங்கள்லாம் சாப்பிடுங்க, இதை நான் வந்துடுறேன் அப்படின்னு விஜயகாந்த் சார் சொல்லியிருக்காரு. சார் சாப்பிடலையே சார். அடே இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நானும் சாப்பிட தான் போகிறேன் அப்படின்னு விஜயகாந்த் சார் சொல்லியிருக்காரு. சார் எங்கே சார் போய் சாப்பிட்றீங்க? என்ன சார் ஏதாவது சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டாங்களா? என்ன என்ன பிரச்சனை சார்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, காலையில் ஒரு அம்மா வந்தாங்கல்ல, சாப்பிடுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறேன். சார் அவங்க வீடு எங்கே இருக்குன்னு கூட நம்ம கேட்டு வச்சுக்கலையா சார், தெரிஞ்சிருந்தா கேட்டு வச்சிருக்கலாமே அப்படின்னு டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் பரபரப்பாக, இல்லை நம்ம டிரைவர்கிட்ட சொல்லிட்டேன், அவன் பக்காவா வீட்டு அட்ரஸ்லாம் கேட்டு வாங்கி வீடையே போய் பார்த்துட்டு வந்துட்டான், நான் நேராக போயிடுறேன், நான் இன்னும் இல்லை நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனால் அது ஒரு சின்ன குடிசை வீடு. அப்படி அந்த குடிசை வீட்டுக்கிட்ட கார் வந்து நின்ன உடனே மொத்த ஏரியா மக்களும் அங்கே வந்துட்டாங்க. விஜயகாந்த் சார் உள்ளே போய் குனிஞ்சி உள்ளே போறாரு. என்ன ராசா அப்படின்னு அவங்க நம்பவே இல்லை. சும்மா ஒரு வார்த்தைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாக்கா, என்ன இருக்கோ அதை போடுங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டில் தரையில உட்காந்து அந்த அம்மா கையில அப்படி தர, நீங்க உருட்டி கொடுங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்ட பிற்பாடு அந்த அம்மா அழுத அழுகை இருக்க, அது அப்படி ஒரு ஆனந்தமான ஒரு நெகிழ்வான ஒரு தருணம்னு அதை நம்ம சொல்லணும், நம்மளாலேயும் அதை புரிஞ்சிக்க முடியும். இதெல்லாம் முடித்த பிற்பாடு விஜயகாந்த் சார் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு தொகை கொடுத்து, நீங்கள் எங்கள் அம்மா மாதிரிம்மா, உங்கள் கையால் ரொம்ப வருஷம் கழித்து நான் இப்போ சாப்பிட்டது எங்கள் அம்மா கையால் சாப்பிட்ட மாதிரி நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன், நான் போயிட்டு வரமா, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்போவே ஒரு மிகப்பெரிய தொகையை ஒரு உதவியாக கொடுத்துட்டு விஜயகாந்த் சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த உடனே எல்லாருமே அரவிந்தராஜ் சார் டைரக்டர் உள்பட எல்லாருமே அங்க இருந்தவங்க எல்லாமே மிகப்பெரிய கிளாப் பண்ணி, சார் உங்க மாதிரி ஒருத்தர் வரவே வராது சார் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காங்க. விஜயகாந்த் சார் அப்படின்னாலே இப்படிப்பட்டவர் தான். இன்னைக்கு தேமுதிக கட்சியில இன்னைக்கு இருந்திருந்தாக்க விஜயகாந்த் சாருடைய விஷயமே வேறையா இருந்திருக்கும். ஆஹ் அவர் நம்ம மிஸ் பண்றோங்கிறது இந்த தருணத்துல நான் நினைச்சு பார்க்குற விஷயமா இருக்கு. இதே போல இன்னும் பல வீடியோக்கள் விஜயகாந்த் சார் பத்தின விஷயங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தேவை, என்னெல்லாம் பிடிக்குதுன்னு சொல்லி கமெண்ட்ல கூட நீங்க பதிவு பண்ணுங்க. அதை பற்றியெல்லாம் நான் நிறைய பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.